வாங்க, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தோட முதல் காணொளி இது. எப்பப்பா போன வருடம் இருக்க எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ நஷ்டங்கள், எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ துரோகங்கள், இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம வந்திருப்போம். இந்த 2025 எப்போ போகும்னு நினச்சிருப்போம். 2026 புது வருடத்தை தொடங்கிட்டோம். இந்த வருடத்துலையாவது எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த நஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ ஏமாற்றங்கள் வந்தாலும் சரி, அனைத்தையும் தாங்கிக்கொள்ள சக்தியை கொடுக்குற மாதிரி இது எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன் அனைவருக்கும். முக்கியமாக சொல்கிறேன், யாரும் சோம்பேறியாக இருக்காதீங்க. ஏன் அப்படின்னா டைம் ரொம்ப முக்கியம். நம்ம ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் போய் பேசுவோம், அவங்க பேசலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்போம். அதனால் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் திறமையை உயர்த்துக்கங்க. முன்னாடி புறம் பேசுகிறீங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க, பேசுகிறீங்க அதே இடத்துல தான் இருப்பாங்க. நீங்களோட திறமையை வளர்த்துட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து வளர்ந்து போயிட்டே இருக்கலாம். உங்களோட வெற்றியை வந்துட்டு நீங்கள் நிரூபிச்சுக்கலாம். உங்களோட திறமை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி அனைத்தையும் நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா உங்களோட துறையில் போய் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு மேனுவலான ஆளாக செம்மையாக கெத்தாக வரலாங்க. அதை பார்த்தாவே நம்மளோட புறம் பேசுகிறவங்களாம் அப்படியே வாயடிச்சு போயிடுவாங்க. இன்றைக்கி வந்துட்டு நியூ இயர் 26 பிறந்துருச்சு. அதனால் சரி நான் ஜிம்மில் ஒரு கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நானே எங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு கேக் வாங்க கிளப்பிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்களும் நம்ம இது இன்னையிலேருந்து ஜிம் போகலாம், நாளையிலேருந்து ஜிம் போகலாம், இன்றைக்கி எக்ஸசைஸ் பண்ணலாம், நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம்.
சொல்லி விட்டுறாதீங்க.
நம்ம உடம்பை நம்ம பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலாம். நம்ம பிடிச்ச ட்ரெஸ் போடலாம், பிடிச்ச ஃபுட்டு சாப்பிட்லாம். எல்லோரும் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், எல்லோரும் நல்லா இருங்க, எல்லோரும் நல்லா இருக்க நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி என் தம்பி ஒருத்தன் வந்துட்டு இருந்தான். காரை நிறுத்திட்டு விஷ் you happy new இயர்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நானும் டியூட்டி கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணந்தூர் இருக்கிற பிவிஎம் பேக்கரி தான் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு உள்ளே போனோன்னே ஒரு ஐஸ் கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி அது வரதுக்குள்ளே நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்தார். அவர் கேக்கில் பார்த்தீங்கன்னா தம்பி என்ன பேர் போடுறதுன்னு கேட்டிருந்தாரு. அதில் ஃபிட்னஸ் லைஃப்னு சொல்லி போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஃபிட்னஸ் தாங்க நம்ம லைஃபு. நம்ம ஃபிட்டாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா ஃபுட்டுமே சாப்பிட்லாம், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஒருத்தர் பாருங்கள் அந்த தொப்பை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிலாம் இருந்தாங்க அப்படின்னா உடனடியாக எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி நியூ இயர், நெக்ஸ்ட் டேலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை இன்னிலேருந்து ஈவினிங்லேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி லைஃப்பை நியூ இயரை ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. நாங்களும் போய் கொண்டாடுறோம். வாங்க ஜிம்குள்ளே போகலாம். ஜிம்முக்குள்ளே போனோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேக் எதுவுமே வச்சு கட் பண்ணுறதுன்னு தெரியல. சரி நாமளும் டக்குன்னு யோசித்தேன். சரி நம்ம திடீர்னு டேபிள் அண்ணன் பெஞ்ச் எடுத்து போட்டு அது மேலே கட் பண்ணலான்னு அப்படின்னு நான் வந்துட்டு சொன்னேன். நான் தம்பிள் மேலே வச்சு கட் பண்ணலாம், தம்பிளுக்கு நியூ இயர் சேர்த்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிள் ரெண்டு வச்சு அதுக்கு மேலே வச்சு ஹார்ட்டின் ஷேப்பில் வச்சுருந்தேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக நம்ம சேனலில் வந்திருந்தீங்கன்னா நம்ம பெல் பட்டனை இழுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மென்மேலும் என்னோடய சேனல் வளர்த்த உங்களோட ஆதரவு முழுசாக கொடுத்தீங்க அப்படின்னா டெய்லியும் ரெகுலராக வீடியோ போட்டே இருப்பேன்.
அவ்வளோதான், நம்ம ஜிம் நண்பர்களாக சேர்ந்து கேக் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேங்க. அடுத்து அண்ணா கட் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அண்ணா பாருங்கள் தம்பிள்ஸ் தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் தம்பி கொடுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்தாருங்க. அடுத்த வீடியோவில் நல்லா ஃபிட்னஸோட சந்திக்கலாம். டாட்டா பாய். டாட்டா பாய்ன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசுகிறான்னு பாருங்களா. மறுபடியும் கேக் சாப்பிடணும்னு தோணுச்சுங்க. கேக்கு வாயில் வச்சு ஐஸ் மாதிரி கரையுதுங்க. அதான் மறுபடியும் இன்னொரு பீஸ் வெட்டி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நானும் வெட்டி சாப்பிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பியோட அண்ணன் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொன்னார். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு எங்கள் ஜிம்மை ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இதுதான் எங்களோட ஜிம்மு. ஜிம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கான்டாக்ட் நம்பர் வேணும்னா என்னோடய வீடியோவில் கீழே கான்டாக்ட்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். நான் என்னோடய நம்பர் அனுப்புகிறேன். அவ்வளோதான், ஜிம் ஒர்க் அவுட் முடிச்சிட்டாங்க. எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.